கலித்தொகை - நெய்தற் கலி பெரும் கடல் தெய்வம் நீர் நோக்கித் தெளித்து என் திருந்திழை மென் தோள் மணந்தவன் செய்த அருந்துயர் நீக்குவேன் போல்மண் பொருந்துபுப் பூ கவின் கொண்ட புகழ் சால் எழில் உண்கண் நோக்குங்கால் நோக்கின் அணங்கு ஆக்கும் சாயலாய். தாக்கி இன மீன் இகல் மாற வென்ற சின மீன் எரி சுறா வான் மருப்பு கோத்து நெறி செய்த நெய்தல் நெடு நார் பிணித்து யாத்து கை உலர்வின் யாழ் இசை கொண்ட இன வண்டு இமிர்ந்து ஆர்ப்ப. தாழாது உறைக்கும் தடமலர்த் தண் தாழை வீழ் ஊசல் தூங்கப் பெறின் மாழை மட மான் பிணை இயல் வென்றாய். நின் ஊசல் கடைஇ யான் இகுப்ப நீள் தூங்காய் தட மென் தோள் நீ தான் திறங்கள் பகர்ந்து நாணின கொல் தோழி. நாணின கொல் தோழி. இரவு எலாம் நல் தோழி நாணின என்பவை வாழ் நிலா ஏய்க்கும் வயங்கு ஒளி எக்கர் மேல் ஆனாப் பரிய அலவன் அலைபுகும் கானல் கமழ் ஞாழல் வி ஏய்ப்ப தோழி. மேனி சிதைத்தான் துறை மாரி வீழ் இரும் கூந்தல் மதைய நோக்கு எழில் உண்கண் தாழ் நீர முத்தின் தகை ஏய்க்கும் முறுவலாய். தேயா நோய் செய்தான் திறம் கிளந்து நாம் பாடும் சேய் உயர் ஊசல் சீர் நீ ஒன்று பாடித்தை பார்த்து உற்றன தோழி. பார்த்து உற்றன தோழி. இரவு எலாம் நல் தோழி. பார்த்து உற்றன என்பவை இதன் துணை இல்லாள் வருந்தினாள் கொல் என இன் துணை அன்றில் இரவின் அகவாவே அன்று தான் ஈர்த்த கரும்பு அணி வாட என். மென் தோள் நெகிழ்த்தான் துறை கரை கவர் கொடுங் கழி கண் கவர் புள்ளினம் திரை உற பொன்றிய புலவு மீன் அல்லதை இரை உயிர் செகுத்து உண்ணாத் துறைவனை யாம் பாடும் அசை வரல் ஊசல் சீர் அழித்து ஒன்று பாடித்தை அருளின கொல் தோழி. அருளின கொல் தோழி. இரவு எலாம் தோழி. அருளின என்பவை கணம் கொள் இடு மணல் காவி வருந்த பிணங்கு இரு மோட்டத் திரை வந்து அளிக்கும் மணம் கமழ் ஐம்பாலார் ஊடலை ஆங்கே. வணங்கி உணர்ப்பான் துறை என நாம் பாட மறை நின்று கேட்டனன் நீடிய வால் நீர்க் கிடக்கை வயங்கு நீர்ச் சேர்ப்பனை யான் என உணர்ந்து நீ நனி மருள தேன் இமிர் புன்னை பொருந்தி தான் ஊக்கினன் அவ் ஊசலை வந்தே. ஒரு தலைவி தன் தோழியுடன் பேசுகிறாள். பெரிய கடல் தெய்வத்தை வணங்கி தான் ஊஞ்சல் ஆட விரும்புவதாக கூறுகிறாள். மீன் கூட்டங்களை வென்ற சினங்கொண்ட சுறாமீனின் கொம்புகளையும் நெய்தல் நாரையும் கொண்டு கட்டப்பட்டு யாழிசை போல வண்டுகள் ஆரவாரிக்கும் குளிர்ந்த தாழம்பூ ஊஞ்சலில் ஆட முடிந்தால் தன் அழகிய தோள்களை தழுவிய தலைவன் தனக்குத் தந்த பெரும் துயரத்தை போக்குவது போல இருக்கும் என்கிறாள்.
பிறகு தோழியிடம், இளம் மான் நடையை வென்றவளே, நான் உன் ஊஞ்சலைத் தள்ளிவிட நீ என் மென்மையான தோள்களை மெலியச் செய்தவனின் செயல்களைப் பேசிக் கொண்டே ஆடுவாயாக. அவன் பிரிந்ததால் என் தோள்கள் நாணம் கொண்டனவோ தோழி? இரவு முழுவதும் என் தோள்கள் நாணம் கொண்டன என்று கூறலாம். நிலவு போன்ற வெண்மையான மணல் மேல் இடைவிடாமல் ஓடும் நண்டுகள் வலைக்குள் நுழையும் கடற்கரைச் சோலையும் மணம் வீசும் ஞாழல் பூக்களும் என் அழகு குன்றியதைக் கண்டு நாணின. இவை என் அழகை அழித்தவனின் துறைக்கு உரியவை என்று வருந்துகிறாள். மீண்டும் தோழியிடம், மழை போன்ற கருங்கூந்தலையும் செருக்குடன் பார்க்கும் அழகிய கண்களையும் முத்து போன்ற புன்னகையையும் உடையவளே, தீராத நோயை எனக்குத் தந்த தலைவனின் செயல்களை சொல்லி நாம் பாடும் இந்த உயரமான ஊஞ்சல் பாட்டை நீயும் ஒன்று பாடுவாயாக என்று வேண்டுகிறாள். அவளே தொடர்கிறாள், என் துயரத்தைப் பார்த்து இரக்கம் கொண்டனவோ தோழி இரவு முழுவதும் இரக்கம் கொண்டன என்று கூறலாம். தன் துணையானவள் வருந்துவாளோ என்று நினைத்து, அன்றில் பறவைகள் கூட இரவில் குரலெழுப்பவில்லை. அவன் பிரிந்த அன்று தான் பறித்த கரும்பு போன்ற என் அழகிய தோள்கள் வாடும்படி செய்தவனது துறையும் இரக்கம் கொண்டதோ. மேலும் கரையைத் தழுவிய வளைந்த கழியில் கண்ணைக் கவரும் பறவைகள் அலைகளால் ஒதுங்கிய இறந்த மீனை அன்றி உயிருள்ள இரையை பிடித்து உண்ணாத துறையை உடையவன் அவன். அதாவது பிறருக்குத் தீங்கு செய்யாதவன் என்று பெயர் பெற்றவன். ஆனால் எனக்கு தீங்கு செய்தான். நாம் பாடும் இந்த ஊஞ்சல் பாட்டை நீயும் ஒன்று பாடி முடித்துவிடு என்கிறாள். மீண்டும் அவளே, அவன் என் மேல் அருள் கொண்டானோ தோழி? இரவு முழுவதும் அருள் கொண்டான் என்று கூறலாம். குளிர்ந்த மணலும் காயாம்பூவும் வாடும்படியாக அலைகள் வந்து நீர் அளிக்கும் துறையை உடைய அவன் மணம் கமழும் கூந்தலை உடைய பெண்கள் ஊடினால் உடனே அவர்களை வணங்கிச் சமாதானம் செய்விப்பான் என்று தலைவனின் இயல்புகளை பேசுகிறாள். இப்படி நாம் இருவரும் பாடிக் கொண்டிருக்கும்போது நீண்ட தெளிந்த நீர்ப்பரப்பையுடைய ஒளி வீசும் கடற்கரை தலைவன் மறைந்திருந்து அதைக் கேட்டான். இது என்னைப் பற்றியதுதான் என்று உணர்ந்து கொண்டான். நீ மிகவும் வியக்கும்படி தேன் பருகும் வண்டுகள் மொய்க்கும் புன்னை மரத்தருகே வந்து அவன் அந்த ஊஞ்சலைத்தானே தள்ளினான். சுருக்கம்: தலைவன் பிரிந்ததால் தோள்கள் மெலிந்து நாணமும் அழகும் குன்றியதாகத் தலைவி தன் தோழியிடம் வருந்திப் புலம்புகிறாள். பிரிவுத் துயரை போக்க சினங்கொண்ட சுறாமீனின் கொம்புகளால் கட்டப்பட்ட குளிர்ந்த தாழம்பூ ஊஞ்சலில் ஆட வேண்டும் என விரும்புவதாய்க் கூறுகிறாள்.
பிறருக்குத் தீங்கு செய்யாத ஊடிய பெண்களைச் சமாதானப்படுத்தும் இயல்புடைய தலைவன் தனக்குத் தீராத நோயைத் தந்ததை எண்ணிப் பாடுகிறாள். அவள் பாடிய ஊஞ்சல் பாடலை மறைந்திருந்து கேட்ட தலைவன் தன் அன்பிற்குரியவளின் துயரம் உணர்ந்து தானே வந்து ஊஞ்சலைத் தள்ளி அவளை ஆற்றுப்படுத்தினான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.